Hi friends, welcome to Ruba Garden. எங்கள் வீட்டு தோட்டத்தில் மட்டும் மல்லி செடியில் பூக்கவே மாட்டுதுன்றவங்களுக்கான வீடியோ தான் இது. இயர்லி ஒன்ஸ் நம்ம இந்த மாதிரி பண்ணாதான் நம்மளுடைய தோட்டங்கள்லேயும் நான் காட்டுற மாதிரி நிறைய மொட்டுகள் வச்சு நிறைய பூக்கள் பூக்கும். எல்லாருமே விதவிதமான மல்லி செடிகள் வாங்கி வைக்கலாம். ஆனால் வந்து நிறைய பூக்கள் வரணும்னா நம்ம இதை வந்து இயர்லி ஒன்ஸ் பண்ணியே ஆகணும். நான் இப்போ வந்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கக்கூடிய மல்லி செடி. இது வரைக்கும் எனக்கு கல்யாணம் ஆன நாள்லேருந்து இதில் வந்து ஒரு பூக்கள் கூட நான் பார்த்ததில்ல. ஆனால் இதில் ரெண்டு வேளையும் தண்ணி ஊற்றி அப்படி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. கொடியாக போயிட்டு மேலே வரைக்கும் இருக்குது. நல்லா தண்டு வந்துட்டு என் கை மொத்தத்துக்கு நல்ல பெரிய தண்டாக இருக்கும். நல்லா வளர்ந்து போயிருக்கும். இந்த செடி பூக்காததுக்கு காரணம் என்ன தெரியுமா? மல்லி செடியை நம்ம வளர்க்குறதே பூக்களுக்காக தான். அதோடைய தண்டுகள் வந்துட்டு இவ்வளோ பெருசாகி இலைகள்லாம் நிறையா வந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த மாதிரி தண்டுகள் பெருசாகி வளரும்போது தேவையான சத்துக்கள்லாம் வந்து அந்த தண்டுகளுமே இலைகளுமே வந்து எடுத்துக்கும், மொட்டுகள் வந்து வைக்காது. இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதுமான வெயில் இல்லைனாலும் நம்மளுக்கு வந்துட்டு மல்லி செடியில் பூக்கள் வந்து வைக்காது. இந்த மாதிரி கொடியாக ஓடுற நிறைய வீட்டு தோட்டங்களில் நான் வந்து பார்த்துருக்கேன். அந்த அளவு பூக்களே வந்து கொடுத்துருக்காது. ஸோ இதனால் நான் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கொடியாக ஓடும்போது நம்மளுக்கு பூக்கள் வந்துட்டு அதிகமாக இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கொடியாக வளர்க்குறத வந்து தவிர்த்துக்கோங்க. ஸோ வீட்டு தோட்டத்தில் தரையில் வந்து நல்லா வெயில் படுற மாதிரியான இடத்துல வந்து வச்சுட்டு இயர்லி ஒன்ஸோ இல்லை சிக்ஸ் மந்த் ஒன்ஸோ நல்லா வந்து மண்ணை லூஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான உரங்கள் கொடுத்துட்டு கட் பண்ணி விடணும். அப்போ தான் நம்மளுக்கு சீசனில் நிறைய மொட்டுகள் வைக்கும். இப்போ கரெக்டாக ஜனவரி மாதம் ஆகுது. நம்மளுடைய மல்லி செடியெல்லாம் கட் பண்ணி விட வேண்டிய நேரம் இது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து கட் பண்ணி விட்டால் தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய மார்ச்செல்லாம் செடி முழுக்க நிறைய பூக்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ என்னுடைய தோட்டத்தில் உள்ள மல்லி செடி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். மல்லி வகை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெயில் நாளில் தான் வந்து பூக்கள் வந்துட்டு பூக்க தொடங்கும். அதனால் நம்ம இப்போ வந்து கட் பண்ணி விட்டோம்னா கரெக்டாக நம்மளுக்கு மார்ச்செல்லாம் மொட்டு வைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஜனவரி மாதம் நான் வந்து கட் பண்ணுறேன். ஜனவரி இல்லைனா பிப்ரவரியில் வந்துட்டு செடியை வந்துட்டு நல்லா வந்து ப்ரூனிங் பண்ணி விடணும். ப்ரூனிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கட்டர் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து டெட்டாயில் வந்து ஒரு மூடி ஊற்றிட்டு அதை வந்து போட்டு வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து அதை நல்லா வந்து காட்டன் கிளாத்லேருந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறமா ப்ரூனிங் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய செடிக்கு வந்து எந்த இன்ஃபெக்ஷன்ஸும் வராமல் இருக்கும். எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பழைய செடியாக இருந்தது, ஒரு வருஷம் செடியாக இருந்ததுன்னா ரெண்டு அடி விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணலாம். இதுவே சின்ன செடியாக இருக்குது அப்படின்னா சாஃப்ட் ப்ரூனிங்கே வந்து போதும். லைட்டாக வந்துட்டு அந்த இலைகளை மட்டும் ட்ரிம் பண்ணி விடுங்க. ரொம்ப சின்ன செடி இப்போ தான் வாங்கி வச்சு ஒரு ரெண்டு மாதம் ஆகுதுன்னா இலைகளை மட்டும் உருவி விடுங்க. ஸோ இந்த மூணு மெத்தடுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டு தண்டுகளையும் வந்து நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. நம்ம கட்டிங் மூலமாகவே வந்துட்டு நிறைய செடிகளை வந்து உருவாக்கிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் வளர்க்குற செடிகள்லையுமே இந்த மாதிரி கொடி மாதிரி போகுது பாருங்கள். கொடி மாதிரி வளர்ந்துக்கிட்டே போகுதுன்னா தேவையான அளவு வந்து வெயில் பத்தலை அப்படின்னு அர்த்தம். நம்மளுக்கு அந்த கொடி மாதிரி போகிறதுல பூக்களுமே வந்து வைக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொடியாக போக விடாமல் நம்மளுடைய இந்த மாதிரி நம்ம வந்து பிளான்ட் வந்து கட் பண்ணி விட போகிறோம் அப்படின்னா ஒரு டூ டேஸ்லேருந்தே தண்ணி விடாமல் வந்து வச்சுக்கலாம். அதிகப்படியான ஈரப்பதம் வந்து இருக்கக்கூடாது. ஸோ மார்னிங் டைமில் வந்து கட் பண்ணி விடுங்க. அப்படி இல்லைனா ஈவினிங் வந்துட்டு வெயில்லாம் போனதுக்கப்புறமா வந்து கட் பண்ணி விடுங்க. ஒரு டூ டேஸ் வந்துட்டு கட் பண்ணி விட்டுட்டு நிழலில் வந்து வச்சுருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி விடுறது மட்டும் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து போதாது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆன செடிகளுக்கு வந்து ரூட் ப்ரூனிங் பண்ணணும். நம்ம அதை வந்து அடுத்த பார்ட்டில் வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து பாருங்கள். ஏன்னா அதுதான் முக்கியமாக நம்ம பண்ண வேண்டியதே. ஸோ பார்த்திங்கன்னா இப்போ வந்து எல்லா செடியும் வந்து கிளைகள்லாம் வந்து கட் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு போதும்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா இது வந்து ஒன் இயர் பிளான்ட் தான். இதுவே வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பிளான்ட்னா இன்னுமே நல்லா வந்து பெரிய பெரிய தண்டுகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து கட் பண்ணிடணும். கட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து துளிர் எடுக்கும். ஷூட்ஸ் வர வர தான் நம்மளுக்கு அப்போ தான் நம்மளுக்கு நிறையா வந்து மொட்டுகள் வைக்கும். ஸோ நம்ம வந்து மொட்டுகளுக்காக தான் நம்ம வந்து குண்டுமல்லி செடியே வந்து வளர்க்குறோம். கண்டிப்பாக உங்களுடைய தோட்டத்தில் உள்ள செடிகளுக்கும் இந்த மாதிரி வந்து ப்ரூனிங் பண்ணி விடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம ரூட் ப்ரூனிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து இந்த செடிகளுக்கு எந்த மாதிரியான ஃபீட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். சீசனில் நம்ம வீட்டு தோட்டங்கள்லையும் நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் மல்லி செடியோட மெயின்டெனன்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். இனியோட வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ள பதிவாக இருந்ததுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இதோ இருக்கு பாருங்கள், ஃபுல்லாகவே கட் பண்ணியாச்சு. தெரியுதா உங்களுக்கு?